வெற்றிகரமான பத்தாவது ஆண்டில் சஃபா பில்டர்ஸ் உங்கள் இல்லக்கனவை இனிதாக்கிட அணுகுவீர் சென்னை, திருநெல்வேலி, தூத்துக்குடி, காயல்பட்டினம்.
அப்ப புதிய தமிழர் Krishnasamy போன்றவர்களுடைய சமூக நீதிக்கு எதிரான செயல்பாடுகள் இன்னைக்கு ஏழு நீதிபதிகள் கொண்ட அமர்வினால் வந்து தவிடுபடியாக்கப்பட்டிருக்கு.
ஓ
Chandrachud தலைமையில் Chandrachud தலைமையிலான நீதிபதிகள் வந்து இதை வந்து ஆதரிச்சு சட்டம் செல்லும், மாநில அரசுக்கு உரிமை இருக்கிறது, பதினான்காவது சட்டப்பிரிவை மீறாமல் அதற்குட்படுத்து அங்க உண்மையிலேயே பாதிக்கப்பட்ட அந்த பட்டியல் பிரிவிலே ஒரு பிரிவினர் வந்து மிகவும் பின்தங்கி இருக்கக்கூடிய மக்களுக்கு தான் சரியா வழங்கியிருக்காங்க, இதுக்கு மாநில அரசுக்கு உரிமை இருக்கிறது, இவர்கள் வழங்கியது சரிதான் அப்படிங்கிற அடிப்படையில் இன்னைக்கு ஒரு தீர்ப்பு வந்திருக்கு. இவங்க தேர்தலுக்காக அவசர அவசரமாக இன்னொன்னு சொல்ல சமூக நீதி பார்வை இல்லாமல் வன்னியர் மக்களை ஏமாற்றக்கூடியவர்களாக Ramadoss உம் அன்புமணியும் எடப்பாடி அவர்களும் மிக மோசடியாக செஞ்ச ஒரு சதித்திட்டம் தான். நீ உண்மையில அந்த மக்களுக்காக இருந்தா நாளைக்கு அவரை விட வயதில் குறைந்தவர் முதல்வராக இருந்தால் நீ போய் பார்த்து தான் ஆகணும். ஏன்னா மக்களுடைய கோரிக்கை இது, மக்களுக்கான கோரிக்கை. யார் முதல்வர் இருந்தா போய் பார்க்கணும். உன்னிட்ட கேட்கறது எனக்கு அவமானம் இருக்கும்னா உண்மையிலே Ramadoss பாட்டாளி மக்கள் கட்சிக்கு வன்னியர் மக்களுக்கு தலைவர் என்று சொல்வது மிகப்பெரிய அவமானம்.
நான் போய் கோட்டையில் நான் சந்திக்கணுமா? எனக்கு அவமானமா இருக்கு.
ஒரு சமூக நீதி பார்வையோட இடஒதுக்கீடு போய் சென்றடையணுன்றதுனால ஏற்கனவே அவருக்கு வந்து வன்னியர்களுக்கான அந்த எம்பிசி பட்டியலில் சேர்ப்பாக இருக்கட்டும், பட்டு பிற்படுத்தப்பட்ட மக்களுடைய இடஒதுக்கீட்டை உயர்த்தின விதமாக இருக்கட்டும், பட்டியல் மக்களுடைய இடஒதுக்கீட்டை பதினெட்டாக உயர்த்தியதாக இருக்கட்டும், பழங்குடிகளுக்கு ஒரு சதவீத இடஒதுக்கீடு வழங்கியதாக இருக்கட்டும், இப்படி அவருக்கு ஏற்கனவே அனுபவம் இருக்கு. Kalaigar அவர்களுக்கு ரொம்ப மோசமாக நடத்தப்பட்டிருப்பாங்க. அப்போ அவங்களுக்கு இரட்டை வாக்குரிமை வேணுன்ற கோரிக்கையோடு அம்பேத்கர் போராடிய போது நீங்க இந்துக்களை பிரிக்கிறீங்க எப்படின்னு எப்படி காந்தி அன்னைக்கு சொன்னாரோ அது மாதிரி பட்டியல் சவாதி மக்களை நீங்க பிரிக்கிறீங்கன்னு சொல்லி புதிய தமிழர் Krishnasamy வெளிப்படையாகவே அனைத்து கட்சி கூட்டத்தில் இது ஒரு கருப்பு நாள்னு Kalaigar அவர்களுடைய முகத்துக்கு நேராகவே பேசி அந்த கூட்டத்தை புறக்கணிச்சுட்டு போனார்.
ஓ ஓ சரி
இதெல்லாம் மறுக்க முடியாத உண்மை.
சார் வணக்கம்.
வணக்கம்.
குறிப்பாக ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஒரு தீர்ப்பு வெளியாக இருக்கிறது. கிட்டத்தட்ட பத்து பதினாலு ஆண்டுகள் முன்பு போடப்பட்டிருந்தாங்க கூட அது இன்றைக்கு தான் வந்திருக்கிறது. குறிப்பாக உள் ஒதுக்கீடு அருந்ததியர் உறுதி செய்திருக்கிறது ஏழு அமர்வுடைய கொண்ட நீதிமன்றம். இதில் என்ன சிக்கல் இருக்கிறது? இது யார் கோர்ட்டுக்கு போனா, இது எப்படி பார்க்குறீங்க?
அதாவது அருந்ததியர் உள் இடஒதுக்கீடு அப்படிங்கிற கோரிக்கை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நீண்ட நெடுங்காலமாக நெடுங்காலமாகவே இந்த கோரிக்கை வந்து தொடக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எஸ் டி கல்யாண சுந்தரம் உள்ளிட்ட பல அருந்ததியர் இயக்க தலைவர்கள் வந்து சைக்கிள் பேரணி, மாநாடுகள், கூட்டங்கள், இப்படி ஒவ்வொரு இயக்கங்களும் வந்து பார்த்தீங்கன்னா அருந்ததியர் இயக்கங்கள் பல்வேறு தரப்பான ஒரு போராட்டங்களை வந்து முன்னெடுத்துட்டே இருந்தாங்க. என்ன காரணத்துக்காகன்னா பட்டியல் பிரிவில் இருக்கக்கூடிய மற்ற சமூகங்களோட போட்டி போடக்கூடிய அளவுக்கு மக்கள்கிட்ட வந்து எந்த விதமான ஆல்ரெடி பொருளாதாரத்திலையும் மிகவும் பின்தங்கி இருந்தாங்க, கல்வியில் எல்லாத்தையும் பின்தங்கி இருந்தாங்க. இவங்களுக்கு சரியாக அந்த இடஒதுக்கீடு வந்து சரியாக செ சென்றடையலை அப்படின்றத கோரிக்கையை மையப்படுத்தி தான் பல்வேறு போராட்டங்களை முன்னெடுத்தாங்க. அப்போ கம்யூனிஸ்ட் கட்சி, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய பொதுச்செயலாளர் வரதராஜன் அவர்களும் இந்த கோரிக்கையை உள்வாங்கிட்டு அவருமே பல்வேறு தனிப்பட்ட முறையில் அந்த அமைப்பு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியுமே பல்வேறு போராட்டங்களை முன்னெடுத்து இதை வந்து பார்த்தீங்கன்னா அன்னைக்கு கலைஞர் அவர்கள்ட்ட வந்து இந்த கோரிக்கையை வந்து நேரடியாக போய் நேரடியாகவே அருந்ததியர்கள் பிரதிநிதிகளெல்லாம் அழைத்து கொண்டு போய் அவர் வரதராஜன் வந்து பேசும்போது இதை ரொம்ப கனிவோடு அதை கேட்டு அவர் ஏற்கனவே அவருக்கு ஒரு புரிதல் இருக்குது, சமூக நீதி குறித்து அவருக்கு ஒரு புரிதல் இருக்குது, சமமாக சமமாக வந்து சம சமத்துவமாக எல்லாருக்கும் போய் சேரணும் அப்படிங்கிறதுல அவருக்கு தலைவர் கலைஞர் அவர்களுக்கு அந்த ஒரு புரிதல் இருந்த காரணத்தினால வந்து அதை உடனடியாக அதை வந்து பரிசீலனை பண்ணி ரெண்டாயிரத்தி எட்டுலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஜனார்த்தனன் குழு ஒரு நபர் கமிஷன் ஒன்று போட்டார். போட்டு இந்த மக்களுடைய வாழ்நிலை எப்படி இருக்குது, கல்வியிலையும் பொருளாதாரத்திலும் இந்த மக்களுடைய என்ன எப்படி சூழலில் இருக்கு, பாதிக்கப்பட்டிருக்காங்களா அப்படிங்கிறதெல்லாம் முறையாக அதை கணக்கு கணக்கெடுப்பு நடத்த சொல்லி அதை மக்கள்கிட்டையும் சில இடங்களில் வந்து அதை நடத்தி விவாதங்களை நடத்தி கணக்கெடுப்பு நடத்தி அதை அவருக்கு அறிக்கையாக கொடுத்ததுக்கு பிறகு அந்த அறிக்கை ஒரு பக்கம் இருந்தபோது கூட அன்னைக்கு பட்டியல் பிரிவக்கூடிய தலைவர்கள் சிலர் வந்து பார்த்தீங்கன்னா இதை கடுமையாக எதிர்த்தாங்க. Krishnasamy நேரடியாக எதிர்த்தார். இன்னும் சில தலைவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா மறைமுகமாக இதற்கு எப்படியெல்லாம் எதிர்ப்பு கொடுக்க முடியுமோ அப்படிலாம் எதிர்ப்பு கொடுத்தாங்க. இதையெல்லாம் உள்வாங்கிக்கிட்டு யாரையும் எதிர்க்காமல் பகைக்காமல் என் அனைவருக்குமே ஒரே மாதிரியான ஒரு சமமான ஒரு நீதி வழங்கும் சமத்துவமான ஒரு சமூக நீதி பார்வையோட இடஒதுக்கீடு போய் சென்றடையணுன்றதுனால ஏற்கனவே அவருக்கு வந்து வன்னியர்களுக்கான அந்த எம்பிசி பட்டியலில் சேர்ப்பாக இருக்கட்டும், பட்டு பிற்படுத்தப்பட்ட மக்களுடைய இடஒதுக்கீட்டை உயர்த்தின விதமாக இருக்கட்டும், பட்டியல் மக்களுடைய இடஒதுக்கீட்டையும் பதினெட்டாக உயர்த்தியதாக இருக்கட்டும், பழங்குடிகளுக்கு ஒரு சதவீத இடஒதுக்கீடு வழங்கியதாக இருக்கட்டும், இப்படி அவருக்கு ஏற்கனவே அனுபவம் இருக்குது. கலைஞர் அவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இடஒதுக்கீடு விஷயத்தில் அவருக்கு ஒரு அனுபவம் இருக்குது. மண்டல் லையும் அவருடைய பங்களிப்பு எந்த அளவுக்கு இருக்குன்றது தமிழ்நாட்டில் குறிப்பாக விபி சிங் அவர்களோட இருந்து அதை எப்படி நடைமுறைப்படுத்த, பிற்படுத்தப்பட்ட இடஒதுக்கீட்டை வந்து மத்திய ஒன்றிய அரசுல எப்படி நடைமுறைப்படுத்தணும் அப்படிங்கிறதுல அவருடைய இந்தியா முழுவதும் அவருடைய பயணம் இருந்துச்சு, இந்தியா முழுவதும் அவருடைய பார்வை இருந்துச்சு. அதனால அதில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப தீர்க்கமாக கவனமாக கையாண்டு அனைத்து கட்சி கூட்டத்தை அன்றைக்கு அனைத்து கட்சி கூட்டத்தையும் ஏற்பாடு செய்து அந்த அனைத்து கட்சி கூட்டத்திலே வந்து பார்த்தீங்கன்னா பட்டியல் எப்படி இடஒதுக்கீடுக்காக இரட்டை வாக்குரிமைக்காக அம்பேத்கர் போராடிய போது நீங்க வந்து இந்துக்களை பிரிக்கிறீங்கன்னு காந்தி சொன்னாரோ அது ஒரு சூட்சமம், அது ஒரு தந்திரம்.
ம் ம் ம்
ஏன்னா பட்டியல் மக்கள் வளர்ந்து விடக்கூடாது என்பதற்காக காந்தியுடைய அது நயவஞ்சக பார்வைன்னு தான் நம்ம பதிவு பண்ண முடியும்.
ம்
ஏன்னா ஏன்னா இப்போ பட்டியல் மக்கள் இன்னைக்கு வரைக்கும் எப்படி கஷ்டப்படுறாங்க, அப்போ காந்தி இருந்த காலத்துல எப்படியெல்லாம் அவங்க புறக்கணி புறக்கணிக்கப்பட்டிருப்பாங்க, ரொம்ப மோசமாக நடத்தப்பட்டிருப்பாங்க. அப்போ அவங்களுக்கு இரட்டை வாக்குரிமை வேணுன்ற கோரிக்கையோடு அம்பேத்கர் போராடிய போது நீங்க இந்துக்களை பிரிக்கிறீங்க எப்படின்னு எப்படி காந்தி அன்னைக்கு சொன்னாரோ அது மாதிரி பட்டியல் சாதி மக்களை நீங்க பிரிக்கிறீங்கன்னு சொல்லி புதிய தமிழ் Krishnasamy வெளிப்படையாவே அனைத்து கட்சி கூட்டத்தில் இது ஒரு கருப்பு நாள்னு கலைஞர் அவர்களுடைய முகத்துக்கு நேராகவே பேசி அந்த கூட்டத்தை புறக்கணிச்சுட்டு போனார்.
ஓ ஓ சரி.
இதெல்லாம் மறுக்க முடியாத உண்மை.
அப்படி அவர் புறக்கணிச்சுட்டு போனார். அன்னைக்கு அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய தலைவர் புதிய தமிழ் Krishnasamy அன்னைக்கு வந்து பட்டியல் சமூகத்தினுடைய பிரதிநிதிகள்ல ஒரு முக்கியமான தலைவர். அப்படிப்பட்ட ஒரு தலைவர் எதிர்த்தால் கூட எதிர்த்திருந்தும் கூட அதை நடைமுறைப்படுத்துவதில் மிக தீவிரம் காட்டியவர் தான் தலைவர் கலைஞர் அவர்கள். அந்த வகையில வந்து அவரை பாராட்டி தான் ஆகணும். ஏன்னா ஓட்டு ஓட்டு அந்த மக்களுடைய ஓட்டு, அந்த மக்களுடைய பிரதிநிதியான Krishnasamy எதிர்க்கும்போது அந்த மக்களுடைய ஓட்டு பறிபோயிடுமோன்ற அச்சப்படாமல் இந்த மக்கள் நமக்கு ஓட்டளிப்பார்கள் அப்படின்ற நோக்கமும் இல்லாமல் முழுக்க முழுக்க சமூக நீதி பார்வையில், அதான் ரொம்ப கவனிக்க வேண்டிய இங்க விஷயம், சமூக நீதி பார்வையில இந்த மக்களுக்கு எவ்வளவு இடஒதுக்கீடு வழங்கலாம்ன்ற அடிப்படையில் மூன்று, ஆனா அந்த மக்களுடைய கோரிக்கை ஆறு சதவீதம் இருந்தாலும் அவர் முதல் கட்டமாக வந்து தொடங்கி வைக்கிறார். மூன்று சதவீத இடஒதுக்கீடு வந்து வழங்கப்பட வேண்டும் என்பதை தொடங்கி வைக்கிறார். இன்னும் சொல்ல போனால் அன்னைக்கு டி ராஜேந்தர் அவர்கள் கூட லட்சிய திமுக நினைக்கிறார், அவர் கூட அந்த அனைத்து கட்சி கூட்டத்தில் கலந்துக்கிட்டு இந்த மக்களுடைய வாழ்நிலையை ஜனார்த்தன் கமிஷனுடைய கமிஷனுடைய அந்த அறிக்கையை படித்த பின்பு பத்து சதவீதம் கூட கூட வழங்க அந்த மக்களுக்கு வழங்கலாம் அப்படிங்கிற மாதிரியான சஜஷன்லாம் அவர் சொல்லியிருக்கிறாரு.
ம் ஓகே.
அப்படியெல்லாம் சொல்லியிருக்கும் போது கலைஞர் அவர்கள் அதை கனிவாக பரிசீலனை பண்ணி முதல் கட்டமாக இந்த மக்களுக்கு வந்து மூன்று சதவீத இடஒதுக்கீடு வழங்கப்படும் சொல்லி அதை அனைத்து கட்சி கூட்டத்திலையும் சரி சட்டமன்றத்திலையும் சரி அந்த சட்டமன்றத்தின் போது அதை நிறைவேற்றுவதற்கு நிறைவேற்றுகிற அந்த நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய உடல்நிலை சரியில்லாமல் இருந்த காரணத்தினால அதை முன்மொழிந்தவர் வந்து இன்றைக்கு முதல்வராகக்கூடிய நம்முடைய தளபதி ஸ்டாலின் அவர்கள் தான். அவர் தான் அதை முன்மொழிஞ்சு அன்னைக்கு அதை சொன்னார். இன்னும் சொல்லப்போனால் இந்த இடஒதுக்கீடு வழங்கும் போது கையிலும் தலையிலும் மலம் சுமக்கும் இந்த சமூகத்தினுடைய இடஒதுக்கீடு வழங்குவதற்கு, இந்த சமூகத்திற்கு இடஒதுக்கீடு வழங்குவதை எண்ணி இந்த இந்த மசோதாவை நான் தலையில் தூக்கி வைத்து ஆடுகிறேன்னு கலைஞர் அவர்கள் ஒரு கவிதையாகவே அதை வர்ணிச்சு அதை பதிவு பண்ணார்.
ம்
ஏன்னா அவருக்கு அதான் அதான் சொல்றோம், அந்த சமூக நீதி பார்வை தான்.
ஓகே, இப்போ என்ன சொல்லப்பட்டிருக்கு நீதிமன்றத்தில் வந்து தீர்ப்பில் சொல்லப்பட்ட தகவல்கள் என்ன?
அதான் இந்த இடஒதுக்கீடு வழங்கப்பட்டது. இந்த இடஒதுக்கீடு வழங்கப்பட்டதற்கு பிறகு புதிய தமிழர் Krishnasamy தான் வழக்கு போடுறாரு. இப்போ சின்னையான்னு ஒருத்தர் வழக்கு போட்டிருக்காரு, பி வி சின்னையான்ற ஒருத்தர் வழக்கு போட்டிருக்காரு, புதிய தமிழர் Krishnasamy யும் வழக்கு போட்டிருக்காங்க. உயர்நீதிமன்றத்தில் வழக்கு போடும்போது உயர்நீதிமன்றத்தில் நமக்கு சாதகமான தீர்ப்பு வந்தாலும் கூட இது வந்து பார்த்தீங்கன்னா உச்சநீதிமன்றத்துக்கு, ஏன்னா அன்னைக்கு வந்து எதிர்த்தரப்புக்கு வாதாடிய வழக்கறிஞர் விஜயன் நினைக்கிறேன், அவர் வந்து எப்படியாவது ஸ்டே வாங்கணும்னு ரொம்ப துடியாக துடிச்சார் மதுரை உயர்நீதிமன்றத்தில். அதெல்லாம் எதிர் உயர்நீதிமன்றத்தில் நாங்கள்லாம் நேரில் பார்த்தோம், அதெல்லாம் நேரில் பார்த்தோம். அப்போ மதுரையில் இருக்கக்கூடிய பல்வேறு வழக்கறிஞர்களும் வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பாக சொல்லணும்னா பிரபுராஜதுரை, திருமுருகன் உள்ளிட்ட பல்வேறு வழக்கறிஞர்கள், மறைந்த கிருஷ்ணன் ஒரு வழக்கறிஞர் உள்ளிட்ட பல்வேறு வழக்கறிஞர், நிறையா பேர்கள் விட்டு போட்டுருக்கலாம். பல்வேறு வழக்கறிஞர்கள் மதுரையில் மதுரை உயர்நீதிமன்றத்தில் அந்த விஜயன் அவர்கள் ஸ்டே கேட்கும்போது அதை எதிர்த்து பேசி ஸ்டே கொடுக்காம தடுத்தாங்க. அது அப்படியே ஏற்கனவே பஞ்சாப் ஹரியானால வந்து பார்த்தீங்கன்னா வால்மீகி சமூகத்துக்கு இதே மாதிரியான இடஒதுக்கீடு வழங்கியது வந்து அங்கேயும் அங்கே வழக்கு சுப்ரீம் கோர்ட்டில் நடந்துகிட்டு இருக்கனால இந்த வழக்கையும் சேர்த்து விசாரிப்பதற்கு அது டிரான்ஸ்பர் விசாரணை செய்யப்பட்டது.
அங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு எதிரான பல்வேறு முட்டுக்கட்டைகள் இருந்துச்சு. ஆனால் அதான் நம்ம இங்கே ரொம்ப கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன கேட்டிங்கன்னா, அரசியலமைப்பு சட்டப்பிரிவு பதினான்காவது பிரிவு வந்து என்ன சொல்லுதுன்னா, சட்டப்பிரிவு வந்து பார்த்தீங்கன்னா சரியான சமமான பாதுகாப்பு, சமமான உரிமை, சமமான யாருக்கும் வந்து எந்த ஒரு குடிமகனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எதிரான ஒரு சூழல் வந்து விடக்கூடாது ரொம்ப தெளிவாக சட்டப்பிரிவு பதினான்கு சொல்லியிருக்கிறத காரணம் காட்டி, சட்டத்தின் முன் சமத்துவம், சட்டங்களின் பாதுகாப்பு எவருக்கும் மறுக்கப்படக்கூடாது, சட்டத்தின் முன் சமத்துவமான பாதுகாப்பை எவருக்கும் மறுக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி அந்த பதினான்காவது பிரிவை சிதையாம கலைஞர் அவர்கள் வழங்கிய காரணத்தினால வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு உச்சநீதிமன்றத்தில் அது பாதுகாக்கப்பட்டிருக்கு. இன்னைக்கு உச்சநீதிமன்றத்தில் கூட தளபதி ஸ்டாலின் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா சேகர் அப்தேன் ஒரு ஒரு வழக்கறிஞர், மூத்த வழக்கறிஞரை போட்டு இன்னைக்கு நிறைய விஷயங்கள் எடுத்து வச்சாங்க. இந்த மக்களுடைய வாழ்நிலை என்ன, இந்த மக்களுடைய இன்னைக்கு சூழல் என்ன, இன்னைக்கு இந்த மக்களுடைய இந்த இடஒதுக்கீடு வழங்கப்பட்டதற்கு பிறகு இந்த மக்களுடைய வாழ்நிலை என்ன, எப்படி எப்படி மாறி இருக்கிறது, இதுக்கு முன்னாடி எப்படி இருந்ததுன்றதெல்லாம் மிக சரியாக எடுத்து கூறிய காரணத்தினால, இன்னும் சொல்ல போனா பஞ்சாப் ஹரியானா ஹரியானா அந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய அந்த வால்மீகி சமூகத்துக்கு இருக்கக்கூடிய அந்த இழைக்கப்பட்ட அதே இந்த அருந்ததியர் மாதிரியே அவங்களுக்கு இழைக்கப்பட்ட அந்த இதுக்கும் தீர்வா இருக்கிற மாதிரி கலைஞர் அவருடைய அந்த அருந்ததியர் உள்ளிட்ட சட்ட பாதுகாப்பு அவர்களுக்கும் பயன்பட்டுச்சு. எப்படி மண்டல் கமிஷன்ல அவருடைய பங்களிப்பு இந்தியா முழுவதும் இருந்ததோ அது மாதிரி இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா வால்மீகி சமூகத்திற்கும் கலைஞர் அவர்களுடைய அந்த இந்த அருந்ததியர் உள்ளீடு வழங்கிய அந்த விதம் இருக்கு இல்லையா, அந்த விதம் அவர்களையும் பாதுகாத்திருக்கு. அப்படிதான் இன்னைக்கு சொல்ல முடியும். அப்ப புதிய தமிழர் Krishnasamy போன்றவர்களுடைய சமூக நீதிக்கு எதிரான செயல்பாடுகள் இன்னைக்கு ஏழு நீதிபதிகள் கொண்ட அமர்வுனால் வந்து தவிடுபடியாக்கப்பட்டிருக்கு.
ஓ
Chandrachud தலைமையில ஒரே ஒரு நீதிபதி பேலா திரிவேதின்னு நினைக்கிறேன், அவர் மட்டும் கொஞ்சம் மாறுபட்ட கருத்து பொருளாதார அடிப்படை கிரீமிலேயர் அதெல்லாம் பயன்படுத்தியிருக்கிறாரு. ஆனா பெரும்பான்மையான வழக்கறிஞர் நீதிபதிகள் வந்து Chandrachud தலைமையிலான நீதிபதிகள் வந்து இதை வந்து ஆதரிச்சு சட்டம் செல்லும், மாநில அரசுக்கு உரிமை இருக்கிறது, பதினான்காவது சட்டப்பிரிவை மீறாமல் அதற்குட்படுத்து அங்க உண்மையிலேயே பாதிக்கப்பட்ட அந்த பட்டியல் பிரிவிலே ஒரு பிரிவினர் வந்து மிகவும் பின்தங்கி இருக்கக்கூடிய மக்களுக்கு தான் சரியா வழங்கியிருக்காங்க, இதுக்கு மாநில அரசுக்கு உரிமை இருக்கிறது, இவர்கள் வழங்கியது சரிதான் அப்படிங்கிற அடிப்படையில் இன்னைக்கு ஒரு தீர்ப்பு வந்திருக்கு. இதை வந்து கலைஞர் அவர்கள் இன்றைக்கு இல்லை, உண்மையிலே இன்னைக்கு கலைஞர் அவர்கள் வாழ்கிறார் அப்படின்ற மாதிரி தான் நம்ம பார்க்கிறோம். அவர் வாழ்வார். ஏன்னா ஒவ்வொரு சமூகத்திற்கும், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு சமூகத்துக்கும் அவருடைய பங்களிப்புங்கிறது வந்து மறுக்க முடியாத ஒரு பங்களிப்பு. அந்த வகையில வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப கடைநிலையில இருக்கக்கூடிய அருந்ததியர்களுடைய சமூகத்திற்கும் அவருடைய பங்களிப்பு சரியாக இருந்த காரணத்தினால இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய அந்த மக்கள் இன்னைக்கு மறைந்த தலைவர் கலைஞர் அவர்களை பாராட்டுகிறார்கள், கொண்டாடுகிறார்கள். சட்ட பாதுகாப்போடு இன்னைக்கு அந்த மக்களுக்கு வழங்கப்பட்டிருக்கிற இடஒதுக்கீடு பாதுகாக்கப்பட்டிருக்கிறது எண்ணி தலைவர் கலைஞர் அவர்களை இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் அந்த மக்கள் கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள்.
இப்போ என்ன கொண்டாட்டம்னா என்ன வகையான கொண்டாட்டம்? கொண்டாட்டம், இனிப்புகள் வழங்குவது அந்த மாதிரி.
இனிப்பு வழங்குவது, ஐயா கலைஞர் அவருடைய சிலைக்கு சென்று நேரடியாக மாலை இடுவது, மாலையிட்டு அங்கே பட்டாசு வெடித்து இந்த இடஒதுக்கீட்டு நாயகர் வாழ்கன்னு சொல்வது உள்ளிட்ட பல்வேறு விதமான அவருடைய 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 சட்டத்தை எப்படி பாதுகாத்தார் அப்படிங்கிற மாதிரியான அந்த விதத்தங்களெல்லாம் எளிய மக்கள்கிட்ட எடுத்து சொல்லக்கூடிய விதமாக சில தெருமுனை பிரச்சாரங்கள் கூட்டங்களெல்லாம் நடத்துறதா முடிவெடுத்திருக்கோம். இப்போ தமிழ் புலிகள் சார்பாகவே நடத்துறதா முடிவெடுத்திருக்கோம். நிச்சயமாக அதை செய்வோம். ஏன்னா அவர் வழங்கிய அந்த பாதுகாப்பு தான் இன்னைக்கு அடுத்த தலைமுறைகள் மருத்துவராவது பொறியாளர் பல்வேறு இன்னைக்கு உயர் பருவங்களுக்கு வருவதற்கான காரணமாக இருக்கிறதுனால அவர் இன்னைக்கு கொண்டாடப்பட வேண்டிய தலைவராக இருக்காரு. உண்மையிலேயே அவரை மனதார அந்த இடத்துல நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கோம்.
ஓகே, இந்த நேரத்தில் இதோட நினைச்சா இணைச்சி பேசினா சரியா இருக்கும்னு நினைக்கிறேன். என்னன்னா, இதே போல பத்து புள்ளி அஞ்சு வந்து எடப்பாடி அவர்கள் கொடுத்தார் வன்னியர் சமூகத்துக்கு. ஆனால் அது வந்து உச்சநீதிமன்றம் தடை செய்திருக்கிறது. உயர்நீதிமன்றம் கூட தடை செய்து உச்சநீதிமன்றத்துக்கு போனார்கள், அங்கேயும் தடை செய்யப்பட்டிருக்கிறது. இது ஏன் தடைப்பட்டது, உங்களுக்கு ஏன் தடை இல்லைன்றத புரிஞ்சுக்கலாமா?
அதாவது ரொம்ப நல்ல கேள்வி, வரவேற்க வேண்டிய கேள்வி. ஏன்னா பத்து புள்ளி ஐந்து வன்னியர்களுக்கு அவர்கள் வழங்கிய இடஒதுக்கீட்டு நடைமுறை என்பது வந்து பார்த்தீங்கன்னா எந்த விதமான முன்னறிவிப்பு இல்லாமல் தேர்தலுக்காக பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் Ramadoss அன்பு Ramadoss உம் அன்புமணி அவர்களும் அதிமுக எடப்பாடி பழனிசாமி அவர்களும் பாஜகவும் செய்த ஒரு நாடகம் அது. எந்த விதமான குறிப்பேடுகளும் இல்லை. வன்னியர் மக்களுடைய வாழ்நிலை குறித்தோ வன்னியர் மக்களுடைய பொருளாதார நிலை குறித்தோ ஆய்வெடுக்க சொல்லி எந்த ஒரு ஜனார்த்தன கமிஷனை அமைச்ச மாதிரி அந்த கமிஷன் ஒன்றும் அறிவிக்கல. இவங்க தேர்தலுக்காக அவசர அவசரமாக இன்னொன்னு சொல்ல சமூக நீதி பார்வை இல்லாமல் வன்னியர் மக்களை ஏமாற்றக்கூடியவர்களாக Ramadoss உம் அன்புமணியும் எடப்பாடி அவர்களும் மிக மோசடியாக செஞ்ச ஒரு சதித்திட்டம் தான் அது.
ஓ,
ஏன்னா ஒரு சட்ட பாதுகாப்போடு அந்த மக்களுடைய வாழ்நிலை என்ன, ஒரு நபர் ஒரு கமிஷன் நிரூபிக்கணும், உருவாக்கணும். அந்த கமிஷன் வந்து உண்மையான அறிக்கை விடணும். அந்த அறிக்கையின் மூலமாக உச்சநீதிமன்றத்தில் நம்முடைய நம்முடைய அந்த வாதங்களை எடுத்து வச்சோம்னு சொன்னா அதுவும் நிறுத்து போயிருக்காது. இன்னொரு பக்கம் தென் மாவட்டங்களில் பெரும்பான்மை இருக்கக்கூடிய முக்குலத்தோர்களுக்கு அது பாதிப்பு இருக்குன்னு சொல்லி அவங்க குரல் கொடுக்குறாங்க. அப்ப இதையெல்லாம் கணத்தில் எப்படி பட்டியலில் இருக்கக்கூடிய பல்வேறு பிரிவினர் எதிர்ப்பு கொடுத்தால் கூட அவர்களையும் அந்த கூட்டத்துக்கு வரவழைத்து அவர்களும் பேச வைத்து அவருடைய பிரதிநிதிகள் சிலவரை ஆதரிக்க வைத்து அதை நடை கலைஞர் அவர்கள் நடைமுறைப்படுத்தினார். ஆக எல்லாரையும் சாட்டிஸ்ஃபைட் பண்ணக்கூடிய ஒரு நிலையை கலைஞர் உருவாக்கினார். ஆனா எடப்பாடி அவர்களும் Ramadoss அவர்களுக்கும் இந்த மக்களுக்கு நன்மை செய்யன்ற நோக்கம் அவர்களுக்கு இல்லை. தேர்தலில் இப்படி ஒரு நாடகத்தை நடத்தி வெற்றி பெறலாம்னு நினைச்சாங்க. ஆனா அவர்களுக்கு தோல்விதான் மிஞ்சியது. எனவே சமூக நீதி பார்வை அவர்களுக்கு இல்லை என்பதுதான்.
இப்போ இப்போ கூட பேசினாரே, உன்கிட்ட பத்து பதினஞ்சு கேட்கறதா, உங்கள்கிட்ட கேட்கறதே அவமானமா இருக்கு, வெக்கமா இருக்கு, நான் உன்கிட்ட கேட்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்ற மாதிரி பேசிட்டார் இல்லையா?
அதுதான் சொல்றோம்ல, இவர் வந்து பாத்தீங்கன்னா இவர் வந்து வன்னியர் மக்களை ஏமாற்றுகிறார் என்பதை வன்னியர் மக்களை புரிந்து கொண்டார்கள். அதனாலதான் அதற்கு முன்னாடி ஒரு நேர்காணல் என்ன சொன்னாருன்னா, என் பின்னாடி மக்கள் வரமாட்டேங்கிறாங்கன்றாரு. உண்மை அதுதான். உங்க பின்னாடி என்னைக்குமே மக்கள் வரமாட்டாங்க. ஏன்னா நியாயமான கோரிக்கையை அந்த மக்களுக்காக வைக்கணும். நீங்க முழுக்க முழுக்க உங்க குடும்ப நலன் சார்ந்து உங்களுடைய மகனை மகனை முதல்வராக்குவதற்காக, உங்க மகனுடைய எம்பி ஆக்குவதற்காக, அவருடைய மகனை சுகாதாரத்துறை அமைச்சர், மத்திய ஒன்றிய அமைச்சர் ஆக்குவதற்காக முழுக்க முழுக்க பாடுபடுகிறார தவிர உண்மையாவே வன்னியர் மக்கள் மிகவும் பொருளாதாரத்தில் பின்தங்கிய மக்கள் தான், அதுல மாற்று கருத்து இல்லை. ஆனா அந்த மக்களுடைய நியாயமான கோரிக்கையை எப் ஏன்னா உண்மையிலேயே முதல்வர் அவர் அவர் வயதில் இவரோட வயதில் சிறியவராக இருக்கலாம், என்ன வேணா இருந்துக்கலாம். ஆனா அவரை இவர் எப்படி பாக்குறாரு? உன்கிட்ட நான் கேட்கறது அவமானமா இருக்குன்னா அப்ப நீ யாருக்காக இருக்க? நீ உண்மையில அந்த மக்களுக்காக இருந்தா நாளைக்கு அவரை விட வயதில் குறைந்தவர் முதல்வராக இருந்தால் நீ போய் பார்த்து தான் ஆகணும். ஏன்னா மக்களுடைய கோரிக்கை இது, மக்களுக்கான கோரிக்கை. யார் முதல்வர் இருந்தா போய் பார்க்கணும். உன்னிட்ட கேட்கறது எனக்கு அவமானம் இருக்கும்னா உண்மையிலே Ramadoss பாட்டாளி மக்கள் கட்சிக்கு வன்னியர் மக்களுக்கு தலைவர் என்று சொல்வது மிகப்பெரிய அவமானம். அது அதை விட இது ஒன்றும் அவமானம் இல்லை.
ஆனா ஒண்ணு எச்சரிக்கிறாரே, அண்டம் கிடுகிடுங்க போகுதுன்னு சொல்றாரே,
அவர் தான் நடுங்கினாரு. இன்னைக்கு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்காருன்னு நினைக்கிறேன்.
என்ன சொல்றீங்க?
அந்த வார்த்தை சொல்லும்போது அவர் தான் நடுங்கினார். அண்டை நடுங்கிடுங்க போயிருந்தாரு. கடைசியில் அன்னைக்கு மருத்துவமனையில் அவர் தான் அனுமதிக்கப்பட்டிருக்காரு. சரிங்களா? அதனால மக்களுக்கான கோரிக்கையை சரியாக செய்ய மக்கள் மக்களை வந்து நீங்க ஏமாளியாவே ரொம்ப நாளைக்கு வச்சிருக்க முடியாது. இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுக்கு முன்னாடி இருந்த காலகட்டம் அல்ல. எம்ஜிஆர் கவர்ச்சியில வந்து நீங்க யாரையும் ஏமாத்திட முடியாது. எம்ஜிஆர் மாதிரி கவர்ச்சியிலலாம் நீங்க ஏமாற்ற முடியாது. சமூக ஊடகங்கள் கையில வந்துருச்சு, எல்லாருமே நிருபர்கள் ஆயிட்டாங்க. நீங்க நிருபர், நான் நிருபர், இப்படி எல்லாருமே மக்கள் நிருபர்களா இருக்காங்க. அதனால யார் ஏமாற்றார் என்பதை புரிந்து கொள்வார்கள். சமூக நீதி பார்வை யாரிடம் இருக்கு என்பதை புரிந்து கொள்வார்கள். நான் வெளிப்படையா நான் கடந்த காலங்களில் இதை பதிவு செஞ்சிருக்கிறேன். ஆர் எஸ் எஸ் குறிப்பா சொல்லி பார்த்தீங்கன்னா குருமூர்த்தி போன்றவர்கள் தமிழ்நாட்டை சீர்குலைப்பதற்காக திட்டமிட்டு இன்னைக்கு இந்த சமூகத்திலையும் சக்கிலியர்களுக்கு இடஒதுக்கீடு வழங்கியிருக்கிறார். சக்கிலியர்களுக்கு சட்ட பாதுகாப்பு இடஒதுக்கீடு வழங்கியிருக்கிறார். ஆனால் இந்த சமூகத்திலையும் ஒரு எச்சு எச்சை எச்சை என்று தான் சொல்ல முடியும். ஏன்னா பிச்சை காசை பெற்றுக்கொண்டு அந்த கலைஞர் அவர்களுக்கே எதிராக கலைஞரை துரோகி என்று பேசக்கூடியவர்கள் இந்த சமூகத்திலையும் உருவாக்கிட்டாங்க. ஒவ்வொரு சாதியிலும் தனித்தனியாக கலைஞர் அவர்களை துரோகி என்று சொல்வதற்கு ஒரு டீமை வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு அந்த ஏன்னா அவர் அவர் வந்து பார்ப்பனியம் என்ற நச்சு கிருமியை அழிச்சுக்கிட்டு இருக்காரு. அவருடைய அந்த இடஒதுக்கீடு சமூக நீதி பார்வை என்பது பார்ப்பனியம் என்கிற நச்சு கிருமி அழிப்பதனால அந்த பார்ப்பன நச்சு கிருமிகள் குறிப்பா இன்னைக்கு அதிகாரமயமா இருக்கக்கூடிய குருமூர்த்தி போன்றவர்கள் இன்னைக்கு நீ இன்னைக்கு முதல்வர் நிதி ஆயோக் கூட்டத்தில் கூட கலந்துக்கலன்னு சொல்லி கூட சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு நிதி ஆயோக் கூட்டத்தில் கூட பாத்தீங்கன்னா ரகுராமராஜ் ரகுராமராஜன் போன்ற பொருளாதார அறிஞர்கள்லாம் விளக்கு விளக்கப்பட்டு வெளியேறிட்டாங்க. இன்னைக்கு குருமூர்த்தி போன்ற ஆர் எஸ் எஸ் காரர்கள் தான் அதுல நிறைஞ்சிருக்கிறாங்க. இன்னைக்கு அந்த பொருள் இந்தியாவுடைய பொருளாதாரத்தையே இந்தியாவுடைய கட்டமைப்பையே தீர்மானிக்கக்கூடியது யார் இருக்காங்கன்னா ஆர் எஸ் எஸ் காரர்கள் தான் இருக்காங்க. இன்னும் இன்னொரு ஒரு படி வெளியே சொல்லணும்னா மேல சொல்லணும்னு சொன்னா ஜெய்சங்கர் என்று சொல்லக்கூடிய வெளியுறவுத்துறை அமைச்சர் துக்ளக் நிகழ்ச்சியில வந்து என்ன பேசுறாருன்னா, நம்முடைய நம்முடைய கவனிக்க நீங்க, நம்முடையன்றது இந்திய மக்களுடையது இல்லை, அது ஒடுக்கப்பட்ட மக்களுடையது இல்லை, அது திராவிட மக்களுடையது இல்லை, நம்முடையன்றதை அவர் பார்ப்பனையை சொல்றாரு. நம்முடைய வரலாறுகளை இங்கே மறைக்க பார்க்கிறார்கள், நமக்கு எதிராக இங்கே ஒரு பெரிய கட்டமைப்பு நிகழ்கிறது அப்படிங்கிறார். எங்க வந்து சொல்றாரு? துக்ளக் நிகழ்ச்சியில குருமூர்த்தி ஏற்படுத்தி ஏற்பாடு செய்கிற துக்ளக் நிகழ்ச்சியில ஒரு அரசு வெளியுறவுத்துறை அமைச்சர் வந்து இப்படி பேசுறாரு, வெளிப்படையா பேசுறாரு. இதெல்லாம் நம்ம புரிஞ்சுக்கிறோம். ஏன்னா தமிழ்நாடு தான் பார்ப்பனியத்துக்கு சாவு முன்னி அடிச்சுக்கிட்டு இருக்கு. பார்ப்பனியத்துக்கு கல்லறைய பார்ப்பனியத்துக்கு தமிழ்நாடு தான் கல்லறை கட்டிக்கிட்டு இருக்கு. அப்ப தமிழ்நாட்டை வீழ்த்துவதற்கு தான் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சமூக நீதி தலைவர்களை, குறிப்பா பெரியாரை, Kalaigar அவர்களை போன்றவர்களை எல்லாம் அப்புறப்படுத்தும் விதமாக இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு எதிரான ஒரு மனநிலையை Ramadoss போன்றவர்களை இன்னும் ஒவ்வொரு சாதியிலும் தனித்தனி நபர்களை உருவாக்கி அவருக்கு தான் பேச. ஆனால் இது போன்ற சமூக நீதி தீர்ப்புகள் Kalaigar அவர்கள் யார் என்பதை காட்டும். Kalaigar அவர்கள் நிச்சயமாக அவர் மறைந்தாலும் அவர் இன்றைக்கு பத்து இன்னைக்கு வாழக்கூடிய ஒரு இன்னைக்கு அவர் வாழ்ந்துகிட்டு இருக்கிற மாதிரி தான் ஒரு சூழல் இருக்கு. அவர் நிச்சயம் மக்கள் இந்த மக்களுக்கான இடஒதுக்கீடு, இந்த மக்கள் இல்ல, ஒட்டுமொத்த மக்களுக்கும் சொல்றேன், தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய அனைத்து மக்களுக்குமான வேலைகளை அவர் செய்த காரணத்தினால் அவர் என்றைக்கும் தமிழ்நாட்டு மக்களோடு வாழ்வார்.
நன்றி சார்.
நன்றி.